சாமி நான் என்ன செய்வேன்? சதி செய்தான் பிரம்மதேவன். சாமி நான் என்ன செய்வேன்? நம்மை சதி செய்தான் பிரம்மதேவன். சாமி முதலாயினோமே நம்ம கலந்து விளையாடலாம். சுவாமி, வாழும் பிரம்மன் நம் இருவர் தலையிலும் எப்படி எழுதியிருக்கின்றனோ சுவாமி, உன்னை மனமுறிந்த நாள் முதலாக சுவாமி, உன்னை மனம் புரிந்து நான் இந்நாள் வாரையில் மன்னா நான் என்ன பலனடைந்தேன்?
எப்படி? நாள் முதலாக
சுவாமி, இந்த பாவி நான் உங்களை மாலையிட்ட இந்நாள் முதல் எந்த பலனும் அனுபவிக்காமல் இருக்கின்றேன் சுவாமி.
எப்படி? மாலையிட்ட நாள் முதல் கொண்டு எந்த பலனையும் அனுபவிக்கலன்ற.
ஆமாம் சுவாமி.
எப்படிதான் கணவன் ஏழ்மையாக இருந்தாலும் சரி, எந்த குலத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, கட்டிய மனைவி என்று ஒருவர் கணவனிடத்தில் இருந்தால் சகலமும் கிடைக்கும். இப்ப கணவன் விட்டு போன என்ன?
அப்படி என்னென்ன எழுந்த தெரியுமா? நான் தலையில் தாயிடாமல் நான் வாரி மூடி தாயே,
தூங்குற ஆள் ஏந்திரு போகலாம். கிளம்பலாம் வா.
போய் என் பையன் போகலாம் படுறா,
என் தலையில் விதித்த
படு போகலாம் போகலாம் படு. தூக்கம் வந்தால் படுறா, தூக்கம் வந்தால் படு.
சுவாமி நான் என்ன செய்வேன்? சுவாமி, உங்களை பிரிந்த இந்நாள் முதல் என் தலைக்கு எண்ணெய் வைத்து சீவி சிக்கெடுத்து பூமுடித்து நான் அறியேன் சுவாமி.
எப்படி? பிறகு எதற்காக?
எதற்காக தெரிய வருமா? புருஷனை பிரிந்து இருக்கின்ற இந்த பாவிக்கு பூவதற்கு பொட்டதற்கு என்று என்னை ஏளிதமாக பேசுவாள் என்று இப்படியெல்லாம் வாழ்ந்திருந்தேன்.
ஆமா,
எப்படி தெரியுமா?
எப்படி?
நான் சந்தானம் பூசுமேனி சாம்பாலாடைய செய்தேன். சந்தானம் பூசுமேனி நான் சந்தானம் பூசும் மேனி நான் சாம்பாலைய செய்தேன்.
ஆ அதெல்லாம்
விரல்களுக்கே நான் மோதிரம் விட்டாரியே. சுவாமி, சந்தனம் பூசும் மேனியானது சாம்பல் அடையும்படியாக இப்படியெல்லாம் வெறுத்து இருந்தேன் சுவாமி.
எப்படி எப்படி?
இந்த பாவி அது மட்டுமா, வளையலிடும் கைகள் ரெண்டும் எனக்கு வைரத்தாடி போலாச்சே.
வேற எப்படி?
நான் வளையலிடும் கைகள் ரெண்டும் எனக்கு வைரத்தாடி போலாச்சே. எந்த கூரையே நான் யாரிடத்தில் போய் சொல்லுவேன் சுவாமி?
எப்படி?
ஒரு திருமணமான பெண்கள் கை நிறைய வளையலிட்டு மங்களகரமாக மஞ்சளை பூசிக்கொண்டு திலதம் என்று சொல்லக்கூடிய பொட்டை வைத்து வீதியில் நடப்பார்கள்.
ஆமா, வைத்து
மகாலட்சுமி போல் பொருந்தி இருக்கும்.
ஆமா.
இதையெல்லாம் உங்களை பிரிந்து கணவனை பிரிந்த பாவிக்கு இதெல்லாம் எதற்கு என்று நம்மளை ஏளிதம் செய்வார் என்று இப்படியெல்லாம் இந்த பாவி இருந்தேன் சாமி.
பிறகு
இப்படி இப்பொழுது உங்கள் பெருமை தெரிந்து விட்டது சாமி.
எப்படி என்னுடைய பெருமை?
சுவாமி மன்னவா என் பிராணநாதா, தங்கள் மதிமுகம் பாராமல் நானோ என்னமா இருந்தேன் பாவி. உங்களையோ ஒப்பிடலாம்.
என்னமோ அடியால் செய்த என் சுவாமி. இறைவா, இறைவா, இறைவா. சுவாமி, இது நாள் வரையில் உங்கள் பெருமை தெரியாமல் இந்த பாவி நான் பிரிந்து இருந்து விட்டேன் சாமி. உங்கள் பெருமை தெரிந்து விட்டது சுவாமி.
எப்படி என்னுடைய பெருமை?
எப்படி தெரியுமா சுவாமி? உங்கள் அருமை என்ன என்று நான் அறியாதிருந்தேன் சுவாமி.
அருமை என்ன நான் அறியாமல் இருந்தேன் சுவாமி.
என் மனம் போன படிக்கெல்லாம் தெரிந்து கொண்டேன் சுவாமி. சுவாமி, உங்கள் பெருமை என்னதென்று தெரியாமல் இந்த பாவி ஏதேதோ பேசி உங்களை மன சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டேன் சுவாமி.
எப்படி?
அது மட்டுமா, நீங்கள் யாருக்கு முந்தி பிரிந்தவர் தெரியுமா?
எப்படி? யாருக்கு?
அங்கே ஐவர் தமக்கு முந்தி
பிறந்தவரே மன்னா,
பிறந்தவர் என் மன்னா. நீ அருமையோ உயர்ந்ததை
அறியாமல் போனேன் சுவாமி.
நான் அறியாமலே போனேன் சுவாமி.
எப்படி?
பஞ்ச பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் முந்தி பிரிந்தவர் என்று தெரியாமல் இந்த பாவி இருந்து விட்டேன் சுவாமி. அது மட்டுமா, அந்த ஆதித்தன் என் மாம, அன்னை குந்தி என் மாமி. ஆதித்தன் என் மாமி, அன்னை குந்தி ஐவர் பஞ்ச
மைத்துனர் என்று அறிந்தேன்.
நான் மைத்துனர் என்று அறிந்தேன். சுவாமி, ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நாராயணமூர்த்தி எனக்கு மாமனாராகவும், உலக மாதாவாக விளங்கக்கூடிய அன்னை குந்தி என் மாமியாகவும், ஐவர் பஞ்ச பாண்டவர் எனக்கு மைத்துனர் என்று அறிந்தேன் சுவாமி.
எப்படி? ஆமா, மாமியாராகவோ
அது மட்டுமா, நீங்கள் ஒளி பெற்ற மாணிக்கம் கரிமுடியில் முளைத்தார் போலே நீங்கள் ஒளிந்து இருந்ததப்போ பதுங்கி இருந்தேன் சுவாமி. சுவாமி, விலை மதிக்க கூடிய மாணிக்க கற்களாகப்பட்டது கரித்துணியில் முடிந்தால் அதன் மகிமை தெரியுமா சுவாமி?
எப்படி தெரியாது.
அதன் மகிமை தெரிந்து அந்த துணியில் இருந்து விலகிய உடனே ஒரு மாணிக்க கற்களாகப்பட்டது எப்படி ஜொலிக்கின்றதோ அத்தன்மை போல் ஜொலிக்கின்றீர்கள் சுவாமி.
இப்போ என்னுடைய பெருமை இப்பதான் உனக்கு தெரியும்.
சுவாமி, உங்கள் பெருமை தெரியாமல் இது நாள் வரையில் இருந்து விட்டேன். இந்த பாவியை மன்னித்து என்னை ஆட்கொள்ள வேண்டும்.
ஏண்டியா அப்படியா? முடிந்து விட்டதா? இன்னும் இருக்கிறதா?
முடிந்து விட்டது சுவாமி.
அடி முன்னுமே நடந்து போன் பொய்தனை கேட்கவில்லை என்னிட குலத்தோ நாளையில் உலகிலே. அடி வண்ணமா யுத்தம் செய்ய வகையுடன் போக வேண்டும். உன்னிட வாக்கால் உகந்தமே விட தருவாய் பெண்ணே. என்ன பொன்மாலை,
சுவாமி,
உன்னுடைய சிரசிலும் என்னுடைய சிரசிலும் பிரமதேவன் நம் இருவரும் பிறக்கும் போதே எழுதி வைத்த தலைவிதி தானோ என்று தெரியாது. முன்பே நடந்த விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு நீயோ மறந்துவிடு.
மறந்து விட்டீர்கள். நானும் மறந்துட்டேன்.
பொய்து விடிந்தால் 17ஆம் நாள் யுத்தம்.
என்னது?
17ஆம் நாள் யுத்தம்.
அதனால
இந்த 17ஆம் நாள் யுத்தத்திற்கு நாம் செல்ல வேண்டும். உன்னுடைய வாக்கால் போய் வாருங்கள் அத்தான் என்று ஒரு வார்த்தை தெரிவித்தால் போதும், வெற்றியுடன் திரும்பி வருவேன். என்னன்னு சொல்ற?
ஏண்டா சிவா, நீண்ட நாளா கழிச்சு வந்துக்கிறாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலான்னு சொல்லுவாருன்னு பார்த்தா, ஏய், நீண்ட நாள் கழித்து வந்திருக்கின்றாரா.
நீண்ட நாளா கேள்வி வந்துக்கிறாரா? எங்க ஆதரனா அப்படித்தான் இருக்குது.
சரி, ஒரு மனைவியாகப்பட்டவளை கூட்டின்னு போய் வாழ்வார்னு பார்த்தா எனக்கு தாம்பலத்தை கொடுன்றாரா.
தாமதம் அது கேட்டு கொடுத்தா கூட, இல்லைன்னா புட்டு கொடு.
கேட்டி குத்துறா.
ஏய், அடா திருடனுக்கு வந்து பையா, உன்னை போய் நான் கூப்பிட்டு பஞ்சாயத்துக்கு வச்சேன் பாரு.
ஓ இல்லைம்மா, தாம்பலத்தம்மா.
ஏங்க சமருக்கு போறேன் சமருக்கு போறேன்னு சொல்றீங்களே, யாருக்காக பரிந்து சமருக்கு போறீங்க?
ஆமா, என்னுடைய நண்பன் துரியோதனுக்காக, அரவ கொடியோனுக்காக.
எப்படி சுவாமி? அரவ கொடியோனுக்கா அமர் செய்ய போறேன் என்றார். நானும் என்ன செய்வேன்? முடி மன்னரே என் சுவாமி. சுவாமி, அரவம் என்று சொல்லக்கூடிய கருநாகத்திற்கு சமமான துரியனுக்காக பரிந்தா நீங்க சொந்த தம்பிகள் மீது போர் தொடுக்க போறேன்றீங்க.
எப்படி? ஆமா,
அதுவும் இல்லாமல் துரியன் யாருங்க? ஒரு இரவல். அதுவும் இது எந்த நேரம்?
இரவு நேரம்.
இரவில் பீடிக்க முன்பே ஏங்க, துரியன் யாருங்க? ஒரு இரவல். ஒரு இரவலுக்காக பயந்து இந்த இரவு நேரத்துல சொந்த தம்பி மீது போர் தொடுக்க போறேன்றீங்க.
இரவுனா
வேணாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம். என் பேச்ச கேளுங்க, என் பேச்ச கேளுங்க.
இரவன்னா திருநாட்டு மன்னனுக்கு கண்ணு தெரியாது. கண்ணு தெரியாதவனுக்கு பிறந்தவன் சொல்றான்ட்டு இந்த இரவு நேரத்திலே சமராய யுத்த களத்திற்கு செல்கிறாயே, என்ன பலனுன்னு கேட்கிறான்.
என்னங்க பலங்குது உங்களுக்கு?
அது பலனுண்டு இல்லையோடி என்ன உன் சிந்தனை? பலனுண்டு இல்லையோடி என்ன உன் சிந்தனை?
ஏங்க என்ன அடிக்க வர்றாரா?
நான் அதுக்கு தான் நான் சொன்னேன், நல்லா என்ன பேர் இருந்தேன்னா உனக்கு இந்த வேலை வந்திருக்குமா?
ஏடா
நான் என்ன பாரு, என்ன போல இருந்திருந்தேன்னா நானே ராஜா நானே மந்திரி, அதே மாதிரியே இருந்திருக்கலாம்.
எப்பட்றா எப்பட்றா?
நீ கல்யாணம் பண்ணிக்கின்னு இருந்து நீ இப்படி வேஸ்ட் கெஞ்சி கேட்குற நியாயமா?
ஏம்மா பொண்டாட்டிட்டு அடி வாங்கின்னு 3 நாளைக்கு கீரி பிள்ளை பிடிச்சின்னு வந்தோம் கேட்குறான்.
ஆ
வீட்டுக்கு போகல. அந்த மாதிரி நினைச்சுக்கிறான் மகாராஜாவை.
ஏண்டா ஒரு குடும்பத்தை கூட்டி வைடானா வந்து அந்த ஆளுக்கு மந்திரம் ஓதுறடா.
இந்த இரவு நேரத்திலே,
இவ்வளோ நேரம் முகத்துல மிக்காத கிளம்பாரு.
இந்த இரவு நேரத்திலே துரியோதனன் தெரிவித்தான் என்று சண்டைக்கு போகிறீரே, உனக்கு என்ன பலன் கேட்கிறான்.
வேற என்னங்க பலங்குது?
ஏய்
அதனால ஒரு பலன் இல்ல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாங்க.
ஏய் ஏய் இரு, சின்னஞ்சிறு வயதிலிருந்து நானும் அவனும் வாலிப நண்பர்கள்.
ஆமா,
அவங்க வீட்டுல சாப்பாடு சாப்பிட்டுருக்கிறேன்.
சாப்பாடு
செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டும். ஆகையால் உன்னுடைய மனதில் நினைத்தது என்னிடத்தில் பேச வேண்டாம். ஒரு தாம்பூலம்.
ஏங்க அவங்க உங்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்தாங்க, செஞ்சோற்று கடனை தீர்க்க போறேன்னு சொல்றீங்களா?
ஆமா.
அவங்கள உங்களை எப்படி கொண்டு வளர்த்தாங்க நான் சொல்லிட்டா சுவாமி?
எப்படி
ஒரு ஆணையின் மீது சிறிய கிட்டி வயத்தார்
எப்படி எப்படி எப்படி
நீ அமர் செய்ய நுழைந்தாலே உனக்கு பெருமை என்ன சுவாமி? சுவாமி, ஒரு பூனை வாயி கீழி போல், பூனை வாய்க்கு பூனை வாய் கீழி போல் ஒரு இருந்தாலா பெருமை என்ன சாமி கண்ணா?
எப்படி? மூடி வாயா, மூடி வாயா.
ஏங்க, ஒரு ஆணையின் மீது, பெரிய ஆணையின் மீது அம்பாரி கட்டி ஏறிக்கொண்டு சிறிய வாயற்படி, சிறிய கிட்டி என்று சொல்லக்கூடிய வாயற்படியை கடப்பது என்றது கடினம்.
என்னடி பெருமை? ஆமா. இப்ப பெரிய ஆணை யாரு? அந்த ஆணை மீது அமர்ந்து கொண்டு சமருக்கு செல்லக்கூடிய வீரன் யாரு? அந்த வாயற்படி இருக்கிறது, அந்த வாயற்படி யாரு சொல்றேன்.
பெரிய ஆணை என்பது கௌரவ கூட்டம், துரியோதனாதிகள்.
ஆமா,
அதில் மேல் அம்பாரி கட்டி கொண்டு சமருக்கு வீரனாக செல்பவர் நீங்க.
நானு.
ஆமாங்க, அந்த குறுகிய வாயற்படியாக இருப்பது பாண்டவர்கள்.
பிறகு பாண்டவர்கள்.
அதிலே நுழைந்தால் ஆபத்து யாருக்கு? உங்களுக்கு தாங்க.
அது மாரி உனக்கு ஆபத்து வரும்னு
உங்களுக்கு ஆபத்து வருங்க, வேணாங்க, நீங்க போவாதீங்க.
இது.
அதனால தாங்க உங்களை சமருக்காக உங்களுக்கு செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக உங்களை நன்றி நன்றி சொல்லி வளர்த்துக்கிறாங்க.
ஏய், அடி என்ன கவனம் கொண்டாய்? என்ன கவனம் கொண்டாய்? உன் மனதிலே ஆயிரம் எண்ணங்கள் இருந்த போதிலும் விடிந்தால் 17ஆம் நாள் யுத்தம். இந்த ரணகல பூமிக்கு நான் செல்ல வேண்டும். உன்னுடைய கருத்தை கேட்பதற்காக இவ்விடத்திலே நேரத்திலே வரவில்லை நான்.
ஏண்டா, நான் கொடுத்த மொசலுக்கு 3 காசுன்னு சொன்னா என்னடா பண்றது?
ஒரு தாம்பலம். முசி முசலுக்கு 3 கால் இல்லையே, 4 கால் தான்.
இல்ல அப்படிதான் நீங்க பேசுறீங்க. நீங்க பேசத்தான் பெருசுன்னு பேசுறீங்க. இல்ல ஒரு தொட்டு தாலி கட்டி பொண்டாட்டியே ஏன்டா சிவலிங்க இவ்வளோ நாள் கழிச்சு வந்தாக்கா அவன் அவன் எப்படி?
தொட்டு தாலி கட்டி கணவன் நானு, கணவன் தானே.
ஆமா,
ஏன் நீ 11 வருஷமா ஆம்படியான விட்டு தனியா இருந்த?
இது வரைக்கும் உங்க பெருமை தெரியாது. நீ முதல்ல இப்படி சொல்ல வேண்டியதானே பாண்டவருக்கு பங்காளி.
ஏய் ஏய் ஏய், முதல்ல சொல்லியிருந்தா வச்சுக்க, துரியோதனை தவிர்த்து பாண்டவர் படையில சேருன்னு அப்பயே சத்தம்.
ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அதெல்லாம் தெரியாமல் அறியாமல் இருவர் தலையிலும் பிரம்மன் எழுதி விட்டார்.
ஆ
அப்படிதானே? இல்ல அது அறியாம தெரியாம செஞ்சது. இப்ப தெரிஞ்சு வாழலான்னு கூப்பிடுறேன், வரமாட்டேன்றியே.
எனக்கு ஒரு சந்தேகம், ஒரு சந்தேகமா, ஒரு சந்தேகம்.
ஒட்டி வந்தா கூட கம்முன்னு தானே கிடக்குறாரு. என்ன சந்தேகம்?
11 வருஷமா நீ யாருக்கு இருந்த?
அதான் தொடப்ப கட்ட,
தோழிகளோடு இருந்தாங்க.
தொடப்ப கட்ட. ஏண்டா தெளிவா தானே சொன்னேன்.
தோழிகளோடு அரண்மனையில் இருந்தாங்க.
ஏய் ஏண்டா தெளிவா ஏய் இங்க வாடா, இப்படி வாடா, நீ சொல்றதுக்கு பதில் சொல்றேங்க, வா நேண்டா வா. தெளிவா சொன்ன தோழி பெண்களோட தோழி பெண்கிட்ட நல்லா சொன்ன. அங்கு தேசத்துக்கும் விதர்ப்ப தேசத்துக்கும் என் தந்தை பெரிய அரண்மனையை கட்டி ஆடவர் முகத்தை பார்க்காமல் சில தாதி பெண்களோடு தனிமையில் வாழ்ந்து வந்தேன். ஆம்பளை முகத்தையே பார்க்காத வாழ்ந்தேன். ஏண்டா யாரா கூட இருந்தேன்னு கேட்கலடா?
என்ன சொன்ன?
கேட்கறது பதில் ஏங்க எப்படி தெரியுமா நீங்க?
ஏய் எப்படி எப்படி
ஒரு தீபட்டி அருகில் வைத்து சிறிய தீபத்தின் வெளிச்சம் உண்டோ, பாவத்தை அனுசரிக்கும் அந்த பாவி உன் கோபத்தை நீக்கலாமோ என் கொற்றவராஜபூபா, ஆபத்தை காக்கும் அந்த ஐவரை சொன்னாய்.
யாரு என் கோவத்தை
எங்க
எப்படி?
ஒரு தீபட்டி பெருத்த தீபட்டி அருகில் வைத்து அதை சுற்றி 100 அகல் விளக்கு வைத்தால் தீபட்டியின் வெளிச்சம் பிரகாசிக்குமா, இல்ல அகல் விளக்கு வெளிச்சம் பிரகாசிக்குமா?
ஆமா. ம் ஆ
ஓ மகாராஜா.
ஒரு தீவெட்டி வைத்துக்கொண்டு 1000 அகல் விளக்கு எரிந்தால் தீவெட்டி வெளிச்சம் பிரகாசிக்குமா அல்லது அகல் விளக்கு வெளிச்சம் பிரகாசிக்குமான்னு கேட்கிறேன்.
ஆமா
ஆமாங்க,
ஏண்டி தீவெட்டி வெளிச்சம் தானே பிரகாசிக்கும்?
பிரகாசிக்கும். அப்படி பாண்டவருக்கு அந்த தீபட்டிக்கு சமமானவர்கள்.
ம். இப்ப அந்த பாண்டவர் தீவெட்டிக்கு சமமானவர்கள்.
பாண்டவர்கள் தீவெட்டிக்கு சமமானவர்கள்.
இப்ப அகல் விளக்கு யாரு?
அகல் விளக்கு என்பது கௌரவர்கள்.
ம்.
அதுல சுற்றி இருக்கக்கூடிய 1000 அகல் விளக்கு இருக்குது இல்லையா, அதுல ஒரு விளக்கு தான் நீங்க.
ஆ. இப்போ நீ சொல்றது எப்படின்னா,
உங்க வெளிச்சம் பிரகாசிக்குமா? அதனால அந்த பாண்டவரோட சேர்ந்துடலாங்க, சொந்த அண்ணன் தம்பி
இப்ப நீ சொல்றது எப்படி தெரியுமா?
எப்படி
வானத்திலே 1000 நட்சத்திரங்கள் இருந்த போதிலும் ஒரு சந்திர நிலவானது எப்படி பிரகாசமாக இருக்குமோ அந்த சந்திர ஒளிக்கு சமமானவர்கள் பாண்டவர்கள்.
இருந்த போதிலும் ஆமாங்க, பாண்டவர்கள்,
அந்த நட்சத்திரத்திற்கு இணையானவர்கள் கௌரவர்கள்.
கௌரவர்கள்.
இப்போ அந்த கௌரவ கூட்டத்துல வேண்டாம் வாடா போலாம்.
அந்த 1000 நட்சத்திரத்திலே ஒரு நட்சத்திரம் தான் உங்க நட்சத்திரம். நீங்க அது பிரகாசிக்குமா?
ஏண்டி
அந்த பாண்டவர்கள் நிலவுக்கு சமமானவர்கள்.
ஏய் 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 ஏய்
அப்படி இருந்த போதிலும் வாங்க நம்ம அவங்களோட சேர்ந்து வா.
டேய் டேய் இரு, இவ்வளவு பெருமையா சொல்றிய பாண்டவா கூட சேர்ந்து போலான்னு. ஏய் இன்னைக்கு தானே சொல்ற, இவ்வளவு பெருமையா சொல்றாரு, இவ பெருமை நம்ம சொல்லக்கூடாதா?
எங்க உங்க தம்பி தானேங்க அவங்க உடன் பிறந்த.
சொல்லி புண்ணோம் சொல்லி புண்ணோம்.
ஏய் ஐயோ ஐயோ
என்ன பெருமையோ? இல்ல ஏதோ நம்ம பெருமையை பெருசா சொல்லுவ அப்படின்னு பேசினா இதுல மன ஒரு பெருசா சாப்பிடு.
பெருமை சொல்லிட்டீங்களா?
வாயை கட்டுறது கட்டுற நல்லா வெத்தலை வச்சு நல்லா காடா துணியில வச்சு சேர்த்து வச்சு ஒரு வழியாக கட்டி விடுன்ற
கட்டி பூடுவோம் போயிட்டு வந்து.
அது ஏன்னு கேளு.
வேலை முடிஞ்சுவிடும்.
நீ அப்படி கட்டுவன் தான் நீ எதிர்பார்த்துங்கிற.
அதை நான் சரி பண்ண மாட்டேமா. குஞ்ச பிடிக்காத.
எப்பா கடவுள் உனக்கு அங்கதான் எழுதி வச்சுக்கிறான்ப்பா.
எனக்கு பிறந்த பையா தாலி அறுத்துட்டு புறத்திலே இருந்தா
நான் தான் சரி பண்ண மாட்டேன்னு சொல்றேன் இல்ல.
உந்தனிட குழந்தைய பார்க்க வேண்டி ஒரு மனதாய் துரியன் ராஜன் தானும் விந்தையாய் வீதி வந்து வீதி மேல அமர்ந்த போது என் கண்மணி மீது எடுத்து வைத்தாலப்போ இழுகுலத்தான் தன் மகளை தொடாத என்று முந்தான என் மீது படவே முன்பதாக. ஏடா காவலர், ஏ கந்திலையா,
அது எங்க போய் உள்ள குறையுங்குது. அது
இவன் சொல்றானே, எவளுக்கும் எனக்கும் அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. யாரு? விஸ்வகேது என்று சொல்லக்கூடிய ஆண் குழந்தை பிறந்தது.
கட்டுவா பாரு,
அதெல்லாம் மொத்தம் குறையும் போயிட்டுது.
எல்லாம் மொத்தி மொத்தி பார்த்துங்குது.